Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் வெளியே வருவாரா, வெளியே வருவாரா, களத்தில் குதிப்பாரா, பேசுவாரா, இந்த கட்சியோட கூட்டணி அறிவிப்பாரா, ஏன் கள்ளமௌனம் சாதிக்கிறாரு, பாஜகவோட மறைமுகமாக செயல்படுறாரு, பாஜகவோட பி டீமாக செயல்படுறாரு, அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா tvk இணைய போகுது அப்படின்ற மாதிரி பல பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பேசப்பட்டுட்டே வந்துருச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடிகர் மற்றும் தவெக தலைவருமான நடிகர் விஜய் அவர்கள் ஒரு புல் ஸ்டாப் வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே சொல்லியிருக்காரு. ஆனால் அது சொல்கிற வார்த்தை வந்து கொஞ்சம் மறைமுகமாக தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிளவுவாத சக்தி மதம் சார்ந்த விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணி நடிகர் விஜய் அவர்கள் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக ஏன்னு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் எங்களோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசியிருந்தாங்க. நயினார் ஆகட்டும் சரி, எல்முருகன் ஆகட்டும் சரி, தமிழிசை சவுந்தரராஜனும் சரி, எல்லாருமே பேசியிருந்தாங்க. விஜய் அவர்களோட கூட்டணி வந்தாருன்னா இவங்களோட வெற்றி வாய்ப்புன்றது இலகுவாயிடும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஆனால் பல முக்கியமான அரசியல் விமர்சகர்களும் ஆலோசகர்களும் சொல்லின விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவோட விஜய் போயிட்டாருன்னா விஜயோட கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறங்குமுகமாக தான் இருக்கும். மேபி இந்த ஒரு தேர்தலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருந்தாலுமே அப்கமிங்கான தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை வந்து விஜயோட கட்சியை கபலீகரம் பண்ணிட்டுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் லாங் டேர்ம் கோலாக வந்து இதுக்கான வாய்ப்புன்றது குறைவுன்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாலுமே இன்னும் ஒரு சிலர் அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசுகிற ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆந்திராவில் நடந்த விஷயங்கள் மாதிரி, அதாவது வந்து தெலுங்கு தேசம் பவன் கல்யாணோட கட்சி பாஜக சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கூட்டணி வச்சிருக்கு, அந்த கூட்டணியை ஆட்சி அமைச்சிருக்கு. அந்த மாதிரியான ஒரு வெற்றி கூட்டணியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா tvk admk bjp சேர்ந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுச்சுன்னா 2026 தேர்தலில் வெற்றி கூட்டணி அமையும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட பேசின பல முக்கியமான பத்திரிகையாளர்கள், நம்ம சேனலில் பேசின பல பேருமே சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா tvk admk bjp யோட அலைன்ஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா dmk க்கு 2026 மிகப்பெரிய டஃப் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக மாறி மாறி நாங்கள் வந்து bjp யோட கூட்டணி வைக்க நாங்கள் admk வோ dmk வோ இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல மட்டும்தான் admk பற்றின விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் admk ஓட கூட்டணி இல்லையா, கூட்டணி போக போகிறீங்களா அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்கு எதுவுமே பதில் சொல்லலை. ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை, டிசம்பருக்கு பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணது எல்லாமே அந்த கட்சியோட பொதுச் செயலரான bussy anand அவர்கள் தான். இன்னும் தலைவரான விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து இவங்க சொல்லவே இல்லை. தொடர்ச்சியாக இவங்க யூஸ் பண்ணிக்கிற ஒரு பேனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆக, அடுத்த எம்ஜிஆர் ஆக வருவார் விஜய் அப்படின்ற விஷயங்களை தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இளைய காமராஜர் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்துச்சு. பல இடங்கள்லேருந்து ஒரு சில கண்டனங்களாகவும் வந்துருந்துச்சு. அந்த வகையில் இப்போ தவெகவோட கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா யாரோடு அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் அழிஞ்சிருக்கு. அடுத்து பாமகவோட கூட்டணி வைப்பாங்களா, அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்களா, நாம் தமிழரோட கூட்டணி வைப்பாங்களா, இல்லை மக்கள் நலன் கூட்டணி 2.2 அப்படி ரீசெண்டாக சவுசங்கர் அவர்கள்லாம் பேசியிருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மக்கள் நலன் கூட்டணி 2.2, அதாவது அந்த கூட்டணி வெற்றி பெறல, அந்த கூட்டணி மக்கள் கிட்ட பெருசாக சோபிக்கலன்றதை பார்த்துருந்தோம். ஆனால் விஜய் அவர்களோட முகம் வச்சு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் அனலைஸ் பண்ணணும். குறிப்பாக அப்படி ஒரு கூட்டணி வச்சாங்கன்னா விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், மதிமுக போன்ற கட்சிகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, மதிமுகவும் வருமான்னு தெரியல. விசிக கம்யூனிஸ்டுமே டவுட்டு தான். ஏன்னா ஆனால் இருந்தாலுமே பல முரண்பாடான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணிக்குள்ளே இருந்துகிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. திருமாவளவன் ஆகட்டும் சரி, சண்முகம் ஆகட்டும் சரி, பாலகிருஷ்ணன் ஆகட்டும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுக அரசின் மீது இருக்க சிறு சிறு அதிருப்திகளை தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாக்டோ ஜியோ போராட்டம், போக்குவரத்து துறை போராட்டம்னு பல போராட்டங்கள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இதனால் மக்கள் நலன் கூட்டணி 2.0 உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி விஷயங்களை பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா, சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் டேட் வரைக்கும் தெரியல, பேசப்படுற விஷயமா மட்டும்தான் இருக்குது. ஆனால் அந்த கூட்டணி கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக என்ன விமர்சனம் திமுக மேலே வச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவோம், சீட்டு சார்ந்த விஷயங்களுக்காக நாங்கள் சீட்டு தான் முக்கியம் அப்படின்ற விஷயங்கள் பேசவில்லை, கூட்டணி தான் முக்கியம், இந்த கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணியாக இருக்குது அப்படின்ற விஷயங்களை பேசிகிட்டே இருக்காங்க. சரி, இதெல்லாம் தாண்டி விஜய் பேசின விஷயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா parandur ஏர்போர்ட் சார்ந்த விஷயங்களை வந்து சீரியஸாக பேசிகிட்டே இருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட் கட்டினா ஹோல் சிட்டி is flooded அப்படின்னு மனுஷன் உயிரை கொடுத்து பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன விஷயம்னு கூட தெரியாமல் அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் கைத்தட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து விசித்திரமாக இருக்குது. என்னடா அந்த மனுஷன் வந்து சென்னை ஃபுல்லாக வந்து வெள்ளம் வந்துரும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, அந்த இடத்துல கைத்தட்டலாமா, இல்லைனா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் புரிதல் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு சில இடங்களில் விஜய் வந்து பார்த்து படிக்கிறப்ப அந்த விஷயங்களை மாற்றி படித்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடிஞ்சுது. விஜய்க்கு இன்னுமே பயிற்சி தேவை அப்படின்ற விஷயங்களையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா parandur விஷயத்தை மீண்டும் அவர் கையில் எடுக்கிறார் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. 1000 குடும்பத்தை நீங்கள் மாற்றுறீங்கன்றது வெறும் 1000 குடும்பம் உங்களுக்கு சாதாரணமாக போச்சா, நான் டேரெக்டாக தலைமை செயலகத்தையே வந்து சந்திப்பேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து விஜய் பேச வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அரசியல் சார்ந்த இடங்கள்ல விஜய் பேசவே இல்லாமல் இருந்து நான் கத்திலாம் பேச மாட்டேன், கதைலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து மாநாட்டில் பேச ஆரம்பிச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கத்தி பேசுகிற விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. அடுத்த சீமானா உருவெடுப்பாரா, இல்லை சீமானுக்கு மேலே வந்து சிஎம்மா உருவெடுப்பாரா அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம காத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த 20 தீர்மானத்தில் முதல் 2 தீர்மானத்தையே கடைசியாக தான் படித்தாங்க, அதையும் விஜய் தான் வந்து படித்தார். அந்த விஷயங்கள்ல parandur ஒரு விஷயம், ஒரே நாடு ஒரு தேர்தல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த 20 தீர்மானத்துக்குள்ளே வந்து வந்துருச்சு. குறிப்பாக நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக தலைமை செயலகத்தில் வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியக்கத்தக்க விஷயமா தான் இருக்குது. மக்களை வந்து சந்திக்க போகிறார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள், ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 2வது மாநில மாநாடு நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட பொதுச் செயலர் bussy anand அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே பல விஷயங்கள் வந்து வதந்தியாகவே வந்துட்டே இருந்துச்சு. இப்போ இந்த இதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் அவர்களோட பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி அரசியல் காலத்தில் புது பரபரப்புகளை கிளப்பியிருக்கு. பாஜகவுக்கு நேரடியான ஒரு எதிர்ப்பை தமிழ்நாட்டில் இருந்து இவர் திருப்பி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பிளவுவாத சக்தி, பாசிச சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தவர் பாஜக அப்படின்ற ஒரு வார்த்தையை நேரடியாகவே சொல்லி இது பண்ணியிருக்காரு. மதம் சார்ந்த விஷயங்களை மதம் வாரம் வச்சு பிரிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. பெரியார் அண்ணா சார்ந்த விஷயங்களை பேசியிருக்காரு. அதிமுக கூட பேசாத ஒரு சில விஷயங்கள், இந்த பெரியார் அண்ணா சார்ந்த விஷயங்களை இப்போ நடிகர் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. விஜய் அண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு சோஷியல் மீடியாஸில் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. காத்திருந்து பார்க்கலாம் அந்த ஃபயர் எவ்வளோ நாளைக்கு வந்து நினைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.